அனைத்து kongu சொந்தங்களுக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தில் kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் மிகுந்த எழுச்சியுடன் செயல்படுவதாக அனைவரும் பகிர்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏன் kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம்? நம் தெய்வம் ஐயா மாவீரன் dheeran chinnamalai gounder அவர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒற்றுமை, வீரம், நாட்டுப்பற்று மற்றும் சொந்த இன மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்து அவர்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, இதன் அடிப்படையில் kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் இயங்கும். நமது ஒற்றுமையால் என்ன சாதிக்க இயலும் என்பவர்களுக்கு kongu இன மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்து நியாயமான இடஒதுக்கீடை பெறுவதே நமது நோக்கம். மேலும் kongu இன மக்களில் எங்கு ஒரு சிறிய தீங்கு ஏற்பட்டாலும் ஒருமித்த குரலில் நின்று அவரின் பாதுகாப்பை உறுதி செய்து அவர்களுக்கான தைரியத்தை நாம் கொடுப்பதே இரண்டாவது நோக்கம். kongu இன மக்களின் வறுமை கோட்டிற்கு கீழுள்ளவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளவர்களுக்கு உள்ள மக்களுக்கு கல்வியிலும் தொழிலிலும் விவசாயத்திலும் மேம்பட தொடர்ச்சியான கருத்தரங்கங்கள், பயிற்சி வகுப்புகள், விழிப்புணர்வு ஏற்படுத்திட, முக்கியமாக kongu இன மக்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வாழ்வியலையும் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து செல்வதன் மூலமாக இளம் வயதினர் தவறான பாதையில் செல்வதை தடுக்கவும், நாடக காதலை தடுக்கவும், இளம் வயதினர் தொழில்துறையிலும் வேளாண்மை துறையிலும் மற்ற அனைத்து துறைகளிலும் சாதிக்க kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் உறுதுணையாக இருக்கும். kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மையப்படுத்தி செயல்படுகிறது. இது ஒரு பிற்போக்கான சிந்தனை என்று கூறுபவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் பதில், நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. குறிப்பாக எந்த ஜாதிக்கோ எந்த அரசியல் கட்சிக்கோ எந்த அமைப்புக்கோ எதிரானவர்கள் அல்ல. ஆனால் kongu சமுதாயத்தையோ kongu மக்களையோ இழிவுபடுத்தும் விதமாகவோ அச்சுறுத்தும் விதமாகவோ துன்புறுத்தும் விதமாகவோ நடந்து கொண்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு நாங்கள் எதிரிகள் தான். எங்கள் ஒற்றுமையின் மூலமாக அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்போம். மற்றபடி நாங்கள் அனைத்து சமூகத்தினுடன் நட்புறவாக செயல்பட்டு kongu மக்களின் பிரச்சனைகளான இடஒதுக்கீடு, தொழில்துறையில் உலகளவில் சாதிப்பது, விவசாயத்தை லாபகரமாக செய்வது மற்றும் எங்கள் முன்னோர்களின் வாழ்வியலை அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து கூறி நாங்கள் முன்னோடி சமூகமாக, சிறந்த சமூகமாக செயல்படுவது எங்கள் நோக்கம். kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் ஒரு தலைவரை நோக்கி செயல்படாது, இது சமூக முன்னேற்றத்திற்காக செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் அனைவருக்கும் நம் சமூகத்தின் மீதான பாதுகாப்பிலும் நம் சமூகத்தின் வளர்ச்சியிலும் அக்கறை உள்ளது என்ற அடிப்படையிலேயே நாம் இந்த கருத்தை கூறுகிறோம். ஆகவே சூழ்ச்சியினாலும் வஞ்சத்தினாலும் ஆங்கிலேயர்களால் நம் காவல் தெய்வம் ஐயா மாவீரன் dheeran chinnamalai அவர்களை தூக்கிலிட்ட தினமான ஆடி18 3/8/2024 அன்று நம் ஐயாவின் புகழை நிலைநாட்டவும் நம் ஒற்றுமையை உலகிற்கு பறைசாற்றவும் அனைத்து kongu சொந்தங்களும் ஆடி18 அன்று எந்த வேலை இருந்தாலும் அன்று ஒரு நாள் மட்டும் ஒதுக்கி வைத்துவிட்டு சங்ககிரியில் ஒன்றிணைவோம். நன்றி.